இலவச தங்குமிடம் மற்றும் வேலை நேரங்களில் உணவு வழங்கக்கூடிய ஒரு ஆட்டோமொபைல் நிறுவனத்துடைய வேலைவாய்ப்பு. இந்த வேலைக்கான முழுமையான தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்துடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா MK Trend auto parts private limited. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இலவசமாக தங்குமிடம் வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. என்ன படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, diploma மற்றும் பிஇ படித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன வேலைகளுக்கான ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சிஎன்சி மற்றும் விஎம்சி ஆப்ரேட்டருக்கான ஆட்கள் தேவைப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லைன் குவாலிட்டிக்கான ஆட்களும் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் பிடிசி ஆப்ரேட்டரும் இவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கும்போது ஃப்ரெஷருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 14,000லேருந்து 16,000 வரைக்கும் கல்வி தகுதியை பொறுத்து இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுக்கு 15,000லேருந்து 17,000 வரைக்கும் உங்களுடைய அனுபவத்தை பொறுத்து உங்களுக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் நமக்கு அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓடிஎம் அவைலபிள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய திருமுடிவாக்கம். இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.